ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம எங்கே வந்திருக்கோம்னா தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் ரோட்டில் இருக்கிற வெங்கடேச ஜவுளி கடைக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற காய்கறி கடைக்கு தான் மக்களே வந்திருக்கிறோம். இந்த காய்கறி கடை கடந்த 4 வருஷமாக அண்ணன் ஒருத்தர் நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு மக்களே. இந்த காய்கறி கடையில் இருக்கிற காய்கறிகள் எல்லாமே ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷாகவும் தரமானதாகவும் விலை குறைவாகவும் அண்ணன் சேல்ஸ் பண்ணுறாரு மக்களே. இந்த காய்கறி கடையில் இருக்கிற காய்கறிகள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவும் தரமானதாகவும் இருக்குது. நீங்களே பாருங்களேன், இந்த காய்கறி கடையில் இருக்கிற எல்லா காய்கறிகளும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். முருங்கைக்காய், கேரட்டு, பீன்ஸ்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். பாகற்காய், மாங்காய், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், அதாவது பல்லாரி வெங்காயம், எல்லாத்தையும் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் விலைக்கு அதிகமாக இருந்தாலும் அண்ணா கொஞ்சம் குறைச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் விலையை குறைச்சி கொடுப்பாங்க. இவங்க அன்னன்னைக்கு அவங்க தோட்டத்தில் விளையிற காய்கறிகள்லாம் எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ணி விற்கிறாங்க. இந்த கடை எக்ஸாக்ட்லி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜ் ரோட்டில் இருக்குது மக்களே. இப்போ பாருங்கள், தக்காளி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்கள் மெடிக்கல் காலேஜ் ரோடு வழியாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடையில் காய்கறி வாங்கி சமைச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் லைக்கும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye bye.